எஸ், ஆடி 1 மத்தியானமே எல்லாம் தேங்காய் சுட போயிட்டீங்க. இப்பயாவது வீட்டில் இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ஷூட்டிங்கில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ் போட சொன்னீங்க.
Please Elgiri, Sophia, please come.
So லைவுக்கு வந்திருக்கேன். உங்களை தான் யாரையும் காணோம். நான் ரெடி.
நீங்க தான் நான் இவங்கள தான் கூப்பிடுவோம், அங்கே தான் கூப்பிட்டாங்களா?
Anisha Praveen hi. Yes Thayappan Thayappan hi. Vanamagan 1234 hi. Anisha Praveen good evening, good evening, good evening sister. ஒரே கச்ச கச்சா குச்சு குச்சுன்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Vanmagan 1234 good evening. Anisha Praveen looking awesome அக்கா, thank you. Hey Karthik hi. ஐயோ ஷார்ட் எனக்கு இப்போ இல்லை, அதனால வந்துட்டேன். மாயாவி ஹாய். திடீர்னு அம்மா லைவ் போயிட்டுருக்கு, சாத்திருங்க கதவை. Yes Manimekalai official hi sis hi. Rakhi Muthu பாடல்கள் ஹாய்ப்பா. எஸ் தாயப்பன் தாயப்பன் நீங்கள் கியூட், thank you. Vanamagan 1234 வந்துட்டேன் உங்கள் ஷூட்டிங் பார்க்க. வாங்க வாங்க வாங்க. ஷூட்டிங் காட்ட முடியாது, நான் டைரக்டர் டென்ஷன் ஆகிடுவார், ஏன்னா 2 கேமரா போகுது. அதனால் நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். 4வது காஸ்டியூம் மாற்றி உட்கார வச்சுருக்கேன். வீடியோஸ் நான் நைட்டோ இல்லை மார்னிங்கோ அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஓகே, தேங்காயெல்லாம் சுட்டாச்சா? நீங்கள் சுட்டு உடச்சாச்சா? எப்போ ஷூட்டிங் முடியும்? 9:30, 9:30க்கு, 9:30க்கு முடியும். இன்றைக்கி லோக்கல் வல்சரவாக்கன்றதுனால டக்குன்னு ஒரு 10-15 மினிட்ஸில் வந்துடுவேன். வந்துட்டு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சால் லைவ் வருவேன். இதே வந்து சிட்லப்பாக்கம் குரோம்பேட்டெல்லாம் இருந்துச்சுன்னா 11 o'clock ஆகிடும். அனிஷா பிரவீன் ஃபேப்லஸ் அக்கா, பியூட்டிஃபுல் அக்கா, thank you Anisha Praveen. Parveen sorry Anisha Parveen. எங்கே ஷீபா? லாவண்யா சரவணன் ஹாய். ராக்கி முத்து பாடல்கள் எத்தனை மணிக்கு ஷூட்டிங் அக்கா? ஷூட்டிங் இப்போ போயிட்டு தான்ப்பா இருக்குது. காலையில் 8:30க்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, 9:30 வரைக்கும் போகும். எஸ் தாயப்பன் தாயப்பன் மருமகள் எபிசோட் சூப்பராக இருக்குது, நன்றி. நான் சொன்னேன்ல கண்டினியூட்டி கண்டினியூட்டின்னு பாருங்கள், கண்டினியூட்டியெல்லாம் கையிலேயே போட்டுட்ருக்கணும் மெட்டி வரைக்கும். அருண் ஹாய்ங்க. அருண் ப்ளீஸ் ரிமெம்பரிங்க. Hi hi Arun. Anisha Parveen afterwards post some வீடியோஸ்க்கா. Sheema sitting behind me அக்கா. ஆஃப்டர்வர்ட்ஸ் போஸ்ட் சம் வீடியோஸ் அக்கா. சம் வீடியோஸ் நம்ம எடுக்க விட மாட்டாங்க, நான் ரெடியாக ஒரு வீடியோஸ் மட்டும் அனுப்புகிறேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க, மத்தியானம் சாப்பிட்டேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா?
நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஊர்லலாம் தேங்காய் சுட்டு உடச்சிருக்காங்களாம், இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
తెలీదా నీకు?
அனிஷா பிரவீன் ஓகேக்கா, ஓகே.
అంతే.
ஸோ இன்றைக்கி என்ன கிழமை?
అంతే.
வெனஸ்டேவா? எனக்கு இன்றைக்கி சண்டே மாதிரியே ஃபீல் ஆகுது எனக்கு.
అవును. కృతిక నక్షత్రం.
லாவண்யா சரவணன் ஹாய்மா, வாங்க, welcome
కానీ నాకు అది జాతకంలో ఉంది కదా, అదే నీకు అర్థమైపోతుంది.
welcome welcome. What special in lunch அக்கா? இன்னைக்கு வெனஸ்டேன்றதுனால மீன் குழம்பு இல்லை.
కృతిక నక్షత్రం కార్తీక నక్షత్రం.
என்ன மீன்? என்ன மீனுப்பா?
నేను టైం చేస్తాను కృతిక.
காணாங்கத்தை மீன் குழம்பு போட்டாங்க. ஸோ அதனால் காணாங்கத்தை மீன் குழம்பு, சோஃபியா சிக்கன் கிரேவியும், என்ன சிக்கன்?
சிக்கன் ஊறுகாய்.
சிக்கன் ஊறுகாய் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தா, வாங்கி எல்லாம் கலந்து சாப்பிட்டுட்டோம். என்எஸ் எப்போ வீட்டுக்கு போவீங்க? 9:30, 9:30, 9:40. இன்றைக்கி லோக்கல் தான் வளசரவாக்கம், அதனால் 9:40க்குள்ளே போயிடுவேன்.
సరే. సరే సరే.
ராசிபுரம் இன்று ஃபுல்லாக மழை தான். அப்படியா?
సరే.
சந்தோஷம் சந்தோஷம்.
అంతలో ఇది పోతాయి కదా నీకు లాకర్లో అన్నీ రెడీగా ఉంటాయి.
கேட்க நம்ம ஊரில் மழை பெய்யுதுன்னு கேட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ லாவண்யா சரவணன் செம்ம ஃபீல்டுமா, சேம் ஃபீல்மா. சண்டே ஆமாங்க, இன்னைக்கு சண்டே மாதிரி தான் எனக்கு தோணுது.
సరే సరే.
உத்தரபாண்டி வணக்கம் உத்தரபாண்டி.
సరే.
அனிஷா பர்வீன் நைட் லைவ் எப்போ வருவீங்க அக்கா? ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
డ్రెస్ మార్చుకో.
ஷூட்டிங் பயங்கர பிஸியாக போகுது. இந்த 4வது காஸ்டியூம் மாற்றிட்டேன். ஷூட்டிங் vlog upload பண்ணுறேன். ஹாய் சீமா, உங்களை கேட்டேன் அனிஷா பர்வீன் கிட்ட. உத்தரபாண்டி அக்கா சேலம் சூப்பராக இருக்குது. ஜீவிதா அக்கா சேலம் சூப்பராக இருக்குது. சேலையா சேலமா? சேலமா சேலையா? கரெக்டாக சொல்லுங்கள்.
అక్కర్లేదు.
ஹாய்ங்க அவ்வாறு, இவங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அருண், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ఇలాంటి వాళ్ళు చెప్పచ్చు, మనం ఇలాంటి చేసేస్తాం.
அனிஷா பிரவீன் சாரி நைஸ். ஓ சாரியா, தேங்க்ஸ்ப்பா, தேங்க்யூப்பா, thank you. Face டல்லாக இருக்குது. ஆமாங்க, தூக்கம் இல்லைல்ல, 1 வீக் ஆச்சு ஒழுங்காக தூங்கி. இதுக்கு மேலே ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். லாவண்யா சரவணன் அம்மா அழகி நீங்கள். Thank you thank you Lavanya Saravanan. இன்னும் 20 ஒரே ஒரு நாள் ஷூட் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீ தான். அதனால் ஊருக்கு போகலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். எத்தனை உத்தரபாண்டி ஜீவிதாக்கா மதுரைக்கு எப்போ வருவீங்களா? தெரியலம்மா, ஏதாவது ஷூட் இருந்தால் வருவேன். அனிஷா பர்வீன் நெக்லஸ் ஆல்சோ சூப்பர் அக்கா, தேங்க்யூப்பா. Seema had your tea or coffee? GV yes குடிச்சிட்டேங்க. காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே டீ போட்டு குடிச்சிட்டு எனர்ஜியாக வருவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு 11 மணிக்கு இளநீ சாப்பிடுவேன். சாயங்காலம் ஒரு காஃபி சாப்பிடுவேன். அப்புறம் ஒரு லெமன் டீ சாப்பிடுவேன். அப்புறம் சாப்பிடுவேன்.
ஒரே டேக், ஒரே டேக் ஒரே டைம் ஓகே ஆயிருமா? ஒரு நாலஞ்சு டேக் போகுமா? ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன்ஸ் இருந்தால் 3-4 டேக் போகும். எனக்கு மட்டுமா இருந்துச்சுன்னா சிங்கிள் டேக் போகும். ஏன்னா எல்லோரும் பொசிஷன் மாற்றி மாற்றி நின்றுடுவோம். ஒருத்தர் எடுக்கிறதுக்கு லேட் ஆகிடும். 4-5 பேர் இருந்தால் அந்த மாதிரி ஆகும். இப்போ எனக்கெல்லாம் ஒரே ஃபோன் கட் அப்படின்னா அதெல்லாம் சிங்கிள் டேக். எஸ் சுத்ரபாண்டி, ஜீவிதா அக்கா இன்னைக்கு வீட்டில் என்ன சாப்பாடு? சமைக்கலப்பா, நான் தான் ஷூட்டிங் வந்துட்டேன். காலையில் வந்தால் திருப்பி நைட்டு தான் போகிறோம். எப்படி சமைக்க முடியும்? Lavanya Saravanan my sons, Lavanya Saravanan my sons. Bharani கனிஷ்க்கு hi சொல்லுங்கள். லாவண்யா சரவணனோட பையன் பரணி கனிஷ்க்கு ஹாய். ஹேமா வர்ஷினி ஹாய் அம்மா, சூப்பராக இருக்கீங்கம்மா. Thank you, welcome Hema Varshini. இது ஃபுல்லாக நம்ம லக்கேஜ் தான். 1 2 3, இதை பாருங்கள், மேக்கப் டச்சப் பேக் வரைக்கும் 4 லக்கேஜையும் எடுத்துகிட்டு நான் ஸ்கூட்டியில் வருவேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு டைம் சரியாக போயிடும். நிக்ஷித்தின் கணேஷ் ஹாய் அக்கா, நான் ரம்யா ஹாய் சொல்லுங்கள். ஹாய் நிக்ஷித்தின் கண்ணா, நிக்ஷித் கண்ணா ஹாய். உத்தரபாண்டி ஜீவிதாக்கா உங்களுடைய மச்சம் சூப்பராக இருக்குது. Thank you. Jai winner star வணக்கம், வாங்க welcome. Uthirapandi Jeevitha அக்கா எப்பவுமே லைக் வந்தால், எப்பயுமே லைக் வந்தால் உதட்டுக்கு லிப்ஸ்டிக் போட்டுடுவாங்க, லிப்ஸ்டிக் போட்டுட்டு வாங்க. லைவ் வந்தாவா? இந்த போட்டுதாம்மா இருக்கேன். இங்கே இவ்வளோ தான், இந்த கேரக்டருக்கு இவ்வளோ தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். Anisha Praveen thanks for coming live அக்கா. Thank you Anisha Praveen. Jai winner star சகோல் மாலை வணக்கம், மாலை வணக்கம் சார். ஜீவிதாக்கா வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்களா? ஜீவிதாக்கா வீட்டுக்கு கெஸ்ட் இல்லையேப்பா, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கேன். மாயாவி நடிப்பு சொல்லி தருவாங்களா இல்லை டைலாக் தகுந்த மாதிரி நீங்களே நடிப்பீங்களா? டைலாக் சொல்லிடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களே நடிச்சுப்போம். லாவண்யா சரவணன் லவ் யூமா, லவ் யூமா. வாங்க சும்மா கிளி gamers hi ma'am, good evening, you are looking so cute. Thank you சும்மா கிளி கேமர்ஸ். ஜெய் வின்னர் ஸ்டார்ஸ் ஒன்றுமே புரியலை சகோ, ஒன்றுமே புரியலையா? என்ன ஒன்றும் புரியல? வாங்க ஜார்ஜ் ஸ்டீஃபன் ஹாய் அக்கா, ஹாய் ஜார்ஜ் ஸ்டீஃபன். ஹேமா வர்ஷினி என்னமோ இது Arun, I am biggest biggest fan of யூங்க. Your fans meetup எப்போங்க? I want to meet யூங்க. This is my biggest dream in your லைஃபுங்க. 20 அப்க்கு மேலே நீங்கள் சொல்லுங்கள், மீட் பண்ணலாங்க மீட்டப்ஸு. நீங்கள்லாம் எங்கே சொன்னீங்க? என்ன பீச்சில் தானே சொன்னீங்க? அசோக்குமார் எத்தனை பேர் வரீங்கன்னு கை தூக்குங்க, மீட் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் வரத்துக்கு வில்லிங்காக இருக்கீங்கன்னு முதல்ல சொல்லுங்கள், நான் நைட் லைவ்ல சொல்கிறேன். அசோக்குமார் வணக்கம் மேடம், வணக்கம்.
Uttarapandi lipstick போட்டு வந்தாக்கா நல்லா இருக்கும். இவ்வளோதாம்மா இந்த கேரக்டருக்கு லிப்ஸ்டிக்கே போட சொல்லியிருக்காங்க. M Kavitha hi. Hi Kavitha, how are you? நல்லா இருக்கேன் கவிதா. என்ன ஒரு அபாயம் மணி மாதிரி அடிச்சிருக்கு. வணக்கம் வணக்கம் Kavitha hi. M Kavitha hi. Anisha Praveen happy to see you daily அக்கா. தேங்க்யூம்மா. மேடம் இன்னும் ஷூட்டிங் தான் இருக்கீங்களா? சொல்லுங்கள் மேடம். ஆமாங்க ஷூட்டிங். இந்த கெட்டப் போட்டு பின்ன வீட்லேயே அங்கே உட்காந்துருப்பேன். ஷூட்டிங்கில் தாங்க இருக்கேன். எம் கவிதா சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா. நிக்கிஷ் கண்ணா வாங்க. நிக்ஷித் கண்ணா வாங்க. நிக்ஷித் கண்ணா லவ் you அக்கா. லவ் யூமா.
ஃபேன் எதுக்குதுங்க?
உத்தரபாண்டி செகண்டு செகண்டு ரெண்டாவது சுவிட்சு.
உல்டாவா இருக்க மாட்டா. இதா ஆஃப் பண்ணதை போட்டுருங்க ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது ரெண்டாவது ரெண்டாவதுப்பா அந்த லாஸ்ட்டு.
ஏதோ ஆஃப் பண்ணீங்களா அதை போடுங்க.
ஆ ஆ ஆ
இப்போ ஏதோ ஆஃப் பண்ணீங்க அதை போடுங்க. ஒரு சுவிட்ச் ஒன்று ஆஃப் பண்ணிட்டீங்க. ஆ ஓகே.
ஷீமா நைட் எப்போ லைவ் வருவீங்க ஜீமா? ஷூட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் அப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு தான் உட்காருவேன்.
யாருன்னு கேளுங்க.
எனக்கு தெரிஞ்சு சோஃபியா இருக்கும்.
சோஃபியான்னு தெரிஞ்சிருக்கும். சோஃபியான்னு கேட்டு கதவு தரங்க.
சோஃபியா இருப்பா. சோஃபியான்னு கேட்டு எடுத்து வரேங்க. நைட் எப்போ லைவ் வருவீங்க?
யாருங்க?
யாருங்க கேட்க?
யாருங்க? சோபி மேடமாங்க? ஆ ஓகேங்க.
<laughs> மாயாவி ஆடி ஒன்று அம்மனை பார்த்த மாதிரி இருக்கு உங்கள் முகம். Thank you, thank you so much. George Stephen சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். கவிதா அக்கா நான் எம் கவிதா அக்கா நான் ஹாஸ்டலில் இருந்து டுடே வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க welcome. Uttarapandi Jeevitha அக்காவுக்கு தம்பி, ஜீவிதா அக்கா தம்பிக்கு ஒரு உம்மா கிடைக்குமா? உத்தரபாண்டி குட்டிக்கு. லவ் பாய்ஸ் நண்பர்கள் வாங்க வணக்கம். ஹாய்ப்பா. ஜெய்வின ஸ்டார் அப்படிங்களா சகோ? லைவ் இடையில் வந்தாலே வந்ததுனால புரியல சகோ. சரி பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். அருண் ஹாய். அசோக்குமார் இது சூப்பராக இருக்குது மேடம் பார்க்குறது. ஓகேங்க சந்தோஷம். உத்தரபாண்டி ஜீவிதா அக்கா நீங்கள் இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க? சென்னையிலே தான் இருக்கேன், வளசரவாக்கத்தில் இருக்கேன். சும்மா கிளி கேமர்ஸ் அசோக்குமார் 6வது லைக் போட்டாச்சு மேடம். ஓ லைக்கே நான் பார்க்கல, இப்போ தாங்க பார்க்குறேன். Thank you. Beast FF வாங்க வணக்கம். பீஸ்ட் எஃப்எஃப் அக்கா வணக்கம். எங்கே இருக்கீங்க? ஷூட்டிங்கில் இருக்கேன்ப்பா. நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு கேட்கவே தேவையில்லை. இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நீங்கள் ஷூட்டிங்கில் தான் இருக்கேன்னு. ஏன்னா நான் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் யாரும் என்னை பார்த்ததில்ல. I Mani single love. Hi Mani single love வாடா. 11வது லைக் thank you. ஜெய்வினஸ்டா சரி சகோ, ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புறேன்னு சகோ. போயிட்டு வாங்க. பாய் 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 ஜெய்வினஸ்டாஸ். எஸ் உத்தரபாண்டி ஜீவிதா அக்கா பின்னாடி கொண்ட பூ ரெண்டையும் சூப்பராக இருக்குது. Thank you thank you. DJ Gaby எங்கள் அக்கா? கேபிக்கு இன்னைக்கு ஷூட்டு இருக்குது, ஆனால் வேற ஒரு கேமராவில் வெளியில் போய் நடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி தான் இந்த வீட்டில் நடக்கும்போது அவங்களுக்கும் தனியாக ஷூட் போயிட்டுருக்கு. அந்தாண்ட வெளியில் இருக்காங்க, ரோட்டில் சீன்ஸ் போயிட்டுருக்கு. Venkat M hi ma'am. Hi Venkat. Uttarapandi Jeevitha அக்கா பாசி கழுத்தல் ரொம்ப அழகாக இருக்குது. Thank you.
ஐ Mani single love hi அக்கா, ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you Mani. Anisha Praveen, you have dinner and come to live அக்கா. Night 11 wait, I will wait for you அக்கா. அப்படியா அனிஷா பர்வீன், சரிம்மா சந்தோஷம். ட்ராமா ஆர்டிஸ்ட் தேவயானி ஹாய் அக்கா, ஷூட்டிங்கில் இருக்கீங்களா அக்கா? ஆமாப்பா, நிறைய பேர் ரிக்வஸ்ட்டாக வந்து ஷூட்டிங் போயிட்டு லைவ் போடுங்கன்னீங்க. அதனால வந்து ஷூட்டிங் வந்துட்டு சின்ன கேப் இருந்துச்சு. ஸோ அந்த சின்ன கேப்புக்கு வந்து நான் வந்து இது பண்ணிக்கிட்டேன். Saravanavelu hi sister. Saravanavelu hi. Venkat M how are you? நல்லா இருக்கேன். Mani single love night live உண்டு தானே அக்கா? ஆமாம் ஆமாம் ஆமாம், கொஞ்ச நேரம் half an hour. Anisha Praveen 13 lakhs came to you அக்கா. Thank you Anisha. Ashok Kumar madam bye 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 bye. Beast FF I'm 11th like, thank you. Uttarapandi Jeevitha அக்கா, தம்பி சென்னைக்கு வரலாமா? ஜீவிதா அக்கா தம்பி உங்கள் வீட்டுக்கு வரலாமா? யாரும் வீட்டுக்கு மட்டும் வர வேண்டாங்க, பெரிய கும்பிடு. வீட்டில் அலௌடு கிடையாதுங்க. தம்பியாக இருந்தாலும் சரி அக்காவாக இருந்தாலும் சரி எல்லாருமே வெளியில தான் மீட்டப். ட்ராமா ஆர்டிஸ்ட் தேவயானி பார்க்கும்போதே தெரிகிறது இப்போ நீங்கள் ஜீவிதாவா இல்லை மணிமேகலை அப்படித்தான் இருக்கீங்க. ஆமாங்க ஆமாங்க. சரவணவேலு எங்கே உங்கள் ரீல் மகன் எங்கே? ரீல் மகன் அவங்க ரூமில் இருப்பாங்க, இல்லை ஷார்ட்டில் நடிச்சிட்டு இருப்பாங்க. அக்கா சண்டை பிரச்சனை நடக்குமா உங்களுக்குள்ள? எதுக்குப்பா? இல்லையே. I Mani single love hi அக்கா, நெக்ஸ்ட் லைவ் உண்டு தானே? ஆ இருக்குப்பா. மகாலட்சுமி மகாலட்சுமி அக்கா வெளியே போய் ஷோட் காட்டுங்க அக்கா ப்ளீஸ். போக முடியாதுங்க, எல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க. உத்தரப்பாண்டி ஜீவிதா அக்கா தம்பிக்கு வீட்டுக்கு வந்தால் பிரியாணி போடுவீங்களா? வீட்டுக்கே வரக்கூடாதுங்கிற பிரியாணி எங்கேருந்து போடுவாங்க? வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது, யாரும் வீட்டுக்கு not allowed. Jeevitha அக்கா. அனிஷா பிரவீன் வேர் is ராகுல் ரவி சிஸ்டர்? அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஷூட் இல்லை. சும்மா கிளி கேமர்ஸ் மேம், நீங்கள் ஜோவிதா மேம் மிஸ் பண்ணுறீங்களா ஆஃப்டர் அருவி சீரியல்? ஆமாங்க கண்டிப்பாக. வெங்கடேசன் வெங்கடேசன் ஹாய். சரவணவேலு நல்லா இருக்குது, உங்கள் பின்னாடி கொண்டை பூ காமிங்க ப்ளீஸ் அக்கா. சே thank you Saravanavelu. இப்போ எல்லோரும் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஆசையை கொண்டையும் பூவையும் காட்டிட்டு நான் லைவ் முடிச்சிடுறேன். என்ன ஓகே? ம் ஓகேவா? இதுக்கு மேலே என்ன டார்ச்சர் பண்ணக்கூடாது, நானும் ஷார்ட்டுக்கு போகிறேன். பாய். ட்ராமா ஆர்டிஸ்ட் அக்கா பிரபு என்ன பண்ணுறாரு? பிரபு இல்லை, இன்னைக்கு என் வீடு இன்னைக்கு, அதனால் இங்கே போட்டிருக்கிறதுனால இந்த வீட்டில் இருக்கிற ஆர்டிஸ்ட் என் பொண்ணு இருப்பா, என் பையன் இருப்பான், என் புருஷன் இருப்பான், என் நாத்தனார் இருப்பாங்க, என் நாத்தனாரோட பையன் இருப்பாங்க. மொத்தம் எத்தனை பேர்ப்பா? 6 பேர் இருப்போம், அவ்வளோதான். மற்றபடி வேறு யாரும் இருக்க மாட்டோம். இது வேறு அது வேறு. Anupriya Divya hi ma'am. Hi Anupriya Divya. Vijay Ravi hi. Mayavi பேட்டை வீட்டுக்கு வரலாமா? பேட்டை வீட்டுக்கா? வீட்டில் இருந்தால் வாங்க. ஒரு 3 நாள் ப்ரோக்ராம் வச்சுருக்கேன், பட் மேக்ஸிமம் வீட்டில் இருக்க மாட்டேன். இருந்தால் வாங்க. தூங்குற டைமில் மட்டும் வீட்டில் இருப்பேன். ஏன்னா ஒரு 3 விஷயத்துக்காக கிளம்பியிருக்கேன். ஒன்று ராசிபுரத்தில் ஒரு வேலை இருக்குது, அதுக்கப்புறம் கொங்கனாபுரத்தில் ஒரு வேலை இருக்குது, ஒரு பழனியில் ஒரு வேலை இருக்குது. இந்த 3 ப்ரோக்ராமுக்காக நான் கிளம்பியிருக்கேன். வீட்டில் இருப்பனான்றது டவுட்டு தான். சரவண வேலு, நீங்கள் ஒன் டைம் மதுரை வந்திருக்கீங்களா? இல்லைப்பா, வந்ததே இல்லை, மதுரை இன்னும் வந்ததே இல்லை. அனுப்ரியா திவ்யா, சாப்பிட்டீங்களா மேம்? சாப்பிட்டேங்க, மத்தியானம் சாப்பிட்டதோடு சரி. அப்புறம் இன்றைக்கி என்ன வடை கொடுத்தாங்களா, ஏதோ வடை கொடுத்தாங்க, அதுதான் சாப்பிட்டேன். சரி ஓகே, எனக்கும் இவங்கெல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டாங்க, எனக்கு ஷார்ட்டு கூப்பிட போகிறாங்க. ஸோ எனக்கு ஃபோன் கையில் வேணும், ஏன்னா ஃபோன் கையில் வச்சுருக்கிற மாதிரி ஷார்ட். ஓகே, நீங்கள் கேட்டதுக்காக நான் வந்துட்டேன். Thank you so much. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஆடி ஒன்று நைட்டு முடிஞ்சால் நான் லைவ் வரேன். பாய்.
கீழே போடுங்க, கவலைப்படாதீங்க. கீழே போடுவீங்களே.
<laughs> நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. ஓகேக்கா, பாய்.
அடுத்தது வந்து பேண்ட் போட்டுற மேடம், ஐயோ நம்ம சொல்லவும் முடியாது, இந்த மேடம் நேர்ல போயிட போகுது. அதானே மண்டையில.
ஆமாம், ஓகேக்கா, thanks live அக்கா, thank you. மாயாவி நன்றி நன்றி நன்றி.
இன்னும் கொஞ்சம் லென்த்தா
அந்த ஜீன்ஸ் போட்டு
இவ ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணலை, இல்லாட்டி இவங்க ரெண்டு பேரையும் காட்டிட்டு நான் லைவ் முடிப்பேன்.
இருந்தா
Okay bye, love you so much அக்கா. லவ் you டூமா, லவ் you two. நன்றி நன்றி நன்றி. சிரிப்பு சிரிப்பு அவ்வளோதாங்க சிரிக்க முடியும், என்ன பண்ணுறது? அது வந்து இப்போ பை.
கல கல கல.
ஆமாம், அதுதான் பெரிய சிரிப்பாக சிரிச்சாருன்னா அவங்க டென்ஷன் ஆயிடுறாங்க, இல்லை சந்தோஷப்படுறாங்க. விஜய் ரவி அக்கா வணக்கம். அனிஷா பிரவீன் பை அக்கா, பை. சரவணன், இல்லை நீங்கள் மண்டே லைவ் போடவே இல்லை, என்ன காரணம்? இன்னைக்கு என்ன டே?
மண்டவலி.
<laughs> இன்னைக்கு என்ன டேப்பா?
இன்னைக்கு வெட்னஸ்டே.
இன்னைக்கு வெனஸ்டே. இல்லையே, மண்டே லைவ் போட்டனே, நீங்கள் ஒழுங்காக பார்க்கல. காரில் ட்ராவல் இல்லையே, மண்டே நைட் லைவ் போட்டனே.
இருங்க,
ஓ 9:40க்கு எப்படி கத்துனாங்க பார்த்தீங்கள? மண்டே லைவ் போட்டேன் நைட்டு ஒரு 9.
ரசீது பண்ண சொல்றாங்க.
ஏன்னா மண்டே வந்து நான் இல்லை சண்டே இல்லையே, மண்டே லைவ் போட்டனே, லைவ்லாம் போடாமல் இல்லையே, லைவ் போட்டனே. அவங்க தான் என்னோடய ஹேர் ட்ரெஸ்ஸர். எங்கப்பா எல்லாம் முடிச்சிட்டிங்களா? என்னோடய கொண்டையை போட்டதை காட்டிருங்கப்பா, காட்டிட்டு லைவ் முடிச்சிடலாம்ப்பா.
ஒரே ஒரு வாங்க விஜய்.
இவளை வேணா காட்டுறேன். ஏ வாட்டியா, ஓ my God, இப்போவே நீ க்யூட்டா.
வெளியேடு காட்டுறீங்க.
லாங் ஷாட்டில் காட்டுறேன், தூரமாக காட்டுறேன். அங்கே பாருங்கள் என் பொண்ணு. ஹாய்.
என்ன காட்டிக்காத, நம்ம சரியில்லைப்பா.
ஐயோ நான் உங்களை ஒன்றுமே பண்ணலை. ஏம்மா நீ என் மண்டை மட்டும் இப்படி வந்து காட்டுமா, இப்படியே காட்டுமா, அப்படியே கொண்டு போய் காட்டுமா. ஓகேங்களா? ரொம்ப பின்னாடி கொண்டு போயிடாத. ஓகே கொண்டப்பா. இந்த கொண்டையை போட்டு விட்டது காரணம் அவங்க தான். மேக்கப்லாம் நானே தான் போட்டுப்பேன்.
நேற்று மேலே செப்பு
ஓகே, அருவியில் வந்து பக்கத்துலேயே விட மாட்டேன். இவங்க என் மண்டை தொடுறதுக்கு வருவாங்க.
ஓகேண்ணா?
ஆமாம் தானே?
ஆமாம்.
அருவியில் வந்து விடவே மாட்டேன், நானே சீவிப்பேன். இதெல்லாம் கொண்டையெல்லாம் ஒழுங்காக போட தெரியல, அதனால இவங்க போட்டு விடுவாங்க. அனுஷா பிரவீன் ஹலோ.
எஸ், ஆமாம், அதே தான். சரி, ஓகே, நான் கிளம்பவா?
ஓபன் பண்ணலாமாமா?
ஓப்பன் பண்ணலாமா? பாருங்க, இப்போ இவ்வளோ நேரம் வந்து லாக்ல இருந்தது. இவங்க ஹாய்.
ஹாய்.
வணக்கம் உமாராணி, என்னோட நாத்தனார் கேரக்டரு, இவ என் பொண்ணு கேரக்டர். இவங்களாம் ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால்.
தமிழரசி.
ஆ.
தமிழரசி.
ஓகே. ஆமாம், பாருங்க, என்னோட ஹேர் ட்ரெஸ்ஸர் பாய் சொல்கிறாங்க. ஏம்மா, நீ மட்டும் ஏன் சும்மா இருக்கேன்? அசிஸ்டன்ட் அம்மா, ஆ பாய் சொல்லு.
பாய் சொல்லுங்க.
நூ நூ கூட பாய் சொல்லுறா.
பாய் மேம், பாய் பாய்.
ஓகே, பாய். நாங்களாம் இப்போ ஷார்ட்டுக்கு போக போகிறோம். அங்கெல்லாம் ஃபோன் எடுத்தனா உதச்சி பிடிச்சிடுவாங்க. ஆமாம், வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் தான் சோறு பண்ணணும். சூப்பர் அக்கா. ஜீவிதா அக்கா, என்ன ஷூட்டிங் பண்ண போகிறீங்க? தெரிலப்பா, என்ன சீனுன்றது போனதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு படித்து சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஷார்ட் சொல்லி நடிக்க டப்புன்னு வச்சுருவாங்க. அது கூட ஒழுங்காக சொல்ல மாட்டாங்க. வணக்கம் அனிஷா பிரவீன். ஓகே அனிஷா பிரவீன், பாய்க்கா, பாய்ப்பா, பாய்ப்பா, பாய் பாய். Thanks for வாட்சிங் எல்லாத்துக்கும் சேர்த்து.